ஜனவரி பிப்ரவரி மாத உம்ரா ஆஃபர் விமான டிக்கெட் விசா உணவு தங்குமிடம் உள்ளிட்ட அனைத்து சேவைகள் கட்டணம் வெறும் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே மக்கா மதினா மற்றும் ஜியாரத் பயணங்கள் மரியம் ஹஜ் சர்வீஸ் மேற்கு மாதா கோவில் தெரு ராயபுரம் சென்னை இனி பாதுகாப்பு இல்லை இஸ்ரேலை விட்டு வெளியேறும் ஆயிரக்கணக்கான யூதர்கள் இஸ்ரேலில் இருந்து வெளியேறும் யூதர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக இஸ்ரேலின் மத்திய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ஏழு மாதங்களில் மட்டும் நாற்பது ஆயிரத்து அறநூறு இஸ்ரேலியர்கள் வெளியேறியுள்ளனர் கடந்த ஆண்டை விட இரண்டு மடங்கு யூதர்கள் ஜெர்மன் குடியுரிமைக்காக விண்ணப்பித்துள்ளனர் இவர்களின் எண்ணிக்கை பதினெட்டு அதிகம் என கணக்கிடப்பட்டுள்ளது கனடாவில் மூணு வருட வேலை விசா திட்டத்தின் கீழ் கடந்த ஏழு மாதங்களில் மட்டும் ஐந்தாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் விண்ணப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது காசா இனப்படுகொலை விவகாரம் போப் பிரான்சிஸை சாடிய இஸ்ரேல் அமைச்சர் காசா போரை இனப்படுகொலை என குறிப்பிட்டதற்காக போப் பிரான்சிஸை இஸ்ரேலின் புலம்பெயர் விவகார அமைச்சர் அமித்ஷாய் சிக்லி கடுமையாக விமர்சித்துள்ளார் இதுகுறித்து இஸ்ரேல் அமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் யூத மக்களின் அன்பான நண்பர் என போப் பிரான்சிஸை குறிப்பிட்டுள்ள அவர் யூத அரசுக்கு எதிரான புதிய இனப்படுகொலை குற்றச்சாட்டு தொடர்பான உங்கள் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துங்கள் என கேட்டுள்ளார் கடந்த மாதம் புத்தக வெளியீடு ஒன்றில் உரையாற்றிய போப் பிரான்சிஸ் காசாவில் நடைபெறும் போர் இனப்படுகொலையின் பண்புகளை கொண்டுள்ளதா என சட்ட வல்லுநர்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகளால் வகுக்கப்பட்ட தொழில்நுட்ப வரையறுடன் பொருத்தி பார்க்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார் காசாவில் பலி எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து ஆயிரத்தை கடந்தது இஸ்ரேல் தாக்குதலால் ஒரே நாளில் மட்டும் எழுபத்தி ஏழு பாலஸ்தீனியர்கள் பலி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் இதுவரை காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் நாற்பத்தி ஐந்து ஆயிரத்து இருநூத்தி ஆறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூற்றி பன்னிரெண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார மையம் அறிவித்துள்ளது வெள்ளிக்கிழமை காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்தி வரும் அடுத்தடுத்த தாக்குதல்களில் சிக்கி இதுவரை எழுபத்தி ஏழு பாலஸ்தீனியர்கள் பலியானதாகவும் நூற்றி எழுபத்தி நாலு பேர் காயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது மசூதிக்கு இஸ்ரேலியர்கள் தீ வைத்த விவகாரம் ஐநா தலையிட வேண்டும் என பாலஸ்தீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்தல் மேற்கு கரையில் உள்ள ஸ்பிட்டிற்கு வடக்கே உள்ள மருதா கிராமத்திற்குள் நுழைந்த இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் அங்கிருந்த பார் அல் மசூதி மீது தாக்குதல் நடத்தினர் தொடர்ந்து மசூதியின் சுவர்களில் இனவெறியை தூண்டக்கூடிய வாசகங்களை எழுதியதோடு மட்டுமல்லாமல் தீ வைத்து மசூதியையே கொளுத்த முயன்றுள்ளனர் அங்கிருந்த உள்ளூர் வாசிகள் உடனடியாக செயல்பட்டதால் தீ பரவுவது தடுக்கப்பட்டது பாலஸ்தீனத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ள இச்சம்பவத்தை பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் சல்பிட்டின் கடுமையாக விமர்சித்துள்ளார் இந்த விவகாரத்தில் ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சில் உடனடியாக தலையிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார் இஸ்ரேல் மீதான அக்டோபர் ஏழு தாக்குதல் விசாரணை அறிக்கை இஸ்ரேல் இராணுவ தளபதியிடம் சமர்ப்பிப்பு கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதியன்று தெற்கு இஸ்ரேலுக்குள் நுழைந்த ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என இஸ்ரேல் மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர் இச்சம்பவத்திற்கு பல்வேறு மூத்த அதிகாரிகளும் பொறுப்பேற்ற நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதுவரை மௌனம் காத்து வருகிறார் இந்நிலையில் அக்டோபர் ஏழு சம்பவம் தொடர்பாக ஒவ்வொரு அதிகாரிகளிடமும் குறுக்கு விசாரணையை நடத்திய அறிக்கையை இஸ்ரேலிய இராணுவத்தின் மூத்த அதிகாரிகள் இராணுவ தளபதி ஹெர்சி ஹலேவிடம் சமர்ப்பித்துள்ளனர் விரைவில் உக்ரைனுக்கு புதிய ஆயுதங்கள் கிடைக்கும் அமெரிக்கா உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு அமெரிக்கா தொடர்ந்து நிதி உதவியும் இராணுவ உதவியும் அளித்து வருகிறது சமீபத்தில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உக்ரைனுக்கு சுமார் எட்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு கோடி மதிப்பிலான ஆயுதங்கள் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார் தற்போது அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து உக்ரைனின் பாதுகாப்பு உதவி மற்றும் முன்முயற்சிக்கான ஆயுதங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது ரஷ்ய விமானங்கள் மற்றும் ராக்கெட்டுகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய வான் ஏவுகணைகள் ஜாவலின் எதிர்ப்பு கவச ராக்கெட்டுகள் மற்றும் பிற வெடிமருந்துகள் ஆகியவை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது காசாவுக்கு ஆதரவாக இதுவரை இஸ்ரேல் மீது ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியதாக ஏமனின் ஹவுதி தலைவர் அறிவிப்பு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர்கள் காசாவில் பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்ய தங்களுக்குள் போட்டி போட்டுக்கொள்வதாக ஏமன் ஹவுதி படையின் தலைவர் சயீத் அப்துல் மாலிக் அல் ஹவுதி குற்றம் சாட்டியுள்ளார் லெபனானில் போர் உடன்படிக்கையை காற்றில் பறக்கவிட்டு தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேல் காசாவில் பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகளை தடுத்தும் மருத்துவமனைகளை குறிவைத்து தாக்கி குழப்பம் விளைவிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார் இதற்கு பதிலடியாக இதுவரை இஸ்ரேல் மீது ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியுள்ளதாக ஏமனின் ஹவுதி தலைவர் அறிவிப்பு சிரியாவை கைப்பற்றிய படையுடன் முதல் முறையாக பேச்சுவார்த்தை சிரியா சென்றடைந்தது அமெரிக்க பிரதிநிதிகள் குழு சிரியாவில் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ள அபு முகமது அல் ஜோலானியை சந்திப்பதற்காக அமெரிக்க பிரதிநிதிகள் குழு சிரியா சென்றுள்ளது இந்த குழுவில் மத்திய கிழக்கு விவகாரங்களுக்கான உதவி செயலாளர் பார்பரா லீஃப் தலைமையில் பனைய கைதிகள் விவகாரங்களுக்கான ஜனாதிபதி தூதர் ரோஜர் கார்ஸ்டென்ஸ் மற்றும் புதிதாக நியமிக்கப்பட்ட மூத்த ஆலோசகர் டேனியல் ரூபின்ஸ்டீன் ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர் சிரியாவின் எதிர்காலம் மற்றும் அவர்களுக்கு எந்த வகையில் அமெரிக்கா உதவ முடியும் என பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது மேலும் அமெரிக்காவுடன் சிரியாவின் எதிர்கால உறவு குறித்தும் விவாதிக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன அல் ஆசாத் நாட்டை விட்டு வெளியேறியதை தொடர்ந்து சிரியாவில் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ள குளர்ச்சி படையுடன் அமெரிக்கா நடத்தும் முதல் அதிகாரத்துவ பேச்சுவார்த்தையாக இது பார்க்கப்படுகிறது ஐநா அகதிகளுக்கான நிதி இனி கிடையாது ஸ்வீடன் அரசு திடீரறிவிப்பு பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் அனைத்து நிதி உதவிகளையும் ரத்து செய்வதாக ஸ்வீடன் அறிவித்துள்ளது பாலஸ்தீனிய அகதிகள் மற்றும் அவர்களது சந்ததிகளுக்காக பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா நிவாரணம் மற்றும் பணி முகமை செயல்பட்டு வருகிறது இதற்கு ஏராளமான நாடுகள் நிதி உதவி அளித்து வருகின்றன பாலஸ்தீனியர்களுக்கான ஐநாவின் இந்த அமைப்பிற்கு இனி ஸ்வீடன் நிதி அளிக்க மாட்டோம் என ஸ்வீடன் நாட்டின் உதவி அமைச்சர் பெஞ்சமின் டவுசா தெரிவித்துள்ள இதற்கு பதிலாக காசா மக்களுக்கான உதவிகளை ஸ்வீடன் வேறு வழிகளில் கிடைக்க உதவும் என தெரிவித்துள்ளார் நடத்தியைத்தான் பனைய கைதிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைக்காக இந்த வாரத்தின் தொடக்கத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகு எகிப்தின் தலைநகரான கெய்ரோ செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகின இது இஸ்ரேலின் திட்டமிட்ட நாடகம் என எகிப்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக லெபனானில் உள்ள செய்தி நிறுவனம் ஒன்று செய்தி வெளியிட்டது அதனை நிரூபிக்கும் விதமாக கடந்த செவ்வாய் என்றும் பெஞ்சமின் சென்றிருந்தார் இது வருகை மற்றும் கெய்ரோவில் போர் பற்றிய அறிவிப்பை எகிப்து ஏற்றுக்கொள்வதற்கான இஸ்ரேல் செய்த திட்டமிட்ட சூழ்ச்சி என எகிப்து வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன சிரியாவை சிதைப்பதை இதோடு நிறுத்திக்கோங்க இஸ்ரேலுக்கு ஐநா பொதுச்செயலாளர் கடும் கண்டனம் சிரியாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறுவதை நிறுத்துமாறு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரெஸ் இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளார் மேலும் சிரியா மீதான வான்வழி தாக்குதல்கள் மற்றும் சிறிய கோலன் குன்றுகளை ஆக்கிரமித்து உள்ளதற்கு இஸ்ரேலை கடுமையாக கண்டித்த அவர் இரு நாடுகளுக்கும் இடையிலான இராணுவ நடவடிக்கையற்ற பகுதியில் ஐநா அமைதிப்படையை தவிர வேறு எந்த இராணுவ படைகளும் இருக்கக்கூடாது என எச்சரித்துள்ளார் மேற்கு கரையில் மசூதிக்கு தீ வைத்த இஸ்ரேலியர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள வடக்கே உள்ள மர்தா கிராமத்திற்குள் நுழைந்த இஸ்ரேல் குடியேற்ற அங்கிருந்த பார் அல் வலிடைன் மசூதியை தாக்கியுள்ளனர் மசூதியின் சுவர்களில் இனவரியை தூண்டக்கூடிய வாசகங்களை எழுதியதோடு தீ வைத்து மசூதியையே கொழுத்த முயன்றுள்ளனர் அங்கிருந்த உள்ளூர் வாசிகள் உடனடியாக செயல்பட்டதால் தீ பரவுவது தடுக்கப்பட்டது காசாவில் இரண்டு பள்ளிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் பதினைந்து பாலஸ்தீனியர்கள் படுகொலை காசா நகரில் அகதிகள் தங்கும் இரண்டு பள்ளிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் பதினைந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது இந்த தாக்குதல் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை இன அழிப்பில் ஈடுபட்டுள்ளதை காட்டுவதாக இஸ்ரேலுக்கு கடும் கண்டனங்கள் குவிந்து வருகிறது சிரியாவில் ராணுவ பதத்தை அதிகரித்து அமெரிக்கா அமெரிக்க இராணுவத்தினர் எண்ணிக்கை தொள்ளாயிரத்திலிருந்து இரண்டாயிரமாக அதிகரிப்பு சிரியாவில் தற்போது இரண்டாயிரம் அமெரிக்க ராணுவத்தினர் உள்ளதாக பெண்டகன் செய்தித் தொடர்பாளர் அறிவித்துள்ளார் அல் ஆசாத் ஆட்சியின் போதே வீரர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்திலிருந்து இரண்டாயிரமாக அதிகரித்து விட்டதாக அமெரிக்க இராணுவ தலைமையகமான பெண்டகன் அறிவிப்பு சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகளை சீர்படுத்துவதற்கான முயற்சிகளை ட்ரம்ப் மேற்கொள்வார் என நம்புவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார் சவுதி அரேபியா அமெரிக்கா இணைந்து என்ன செய்ய போகிறது இஸ்ரேலுடன் இணைந்து என்ன செய்ய போகிறது என்பது தொடர்பான ஒப்பந்தத்தை ஜோ பைடன் அரசு தயாரித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார் காசாவில் மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டதா இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவில் தீர்மானம் நிறைவேற்றம் காசா மற்றும் மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்களின் அத்தியாவசிய தேவைக்காக வழங்கப்படும் மனிதாபிமான உதவிகள் முறையாக கிடைக்க என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகளை இஸ்ரேல் செய்துள்ளது என்பதை தெரிவிக்க கோரி ஐநா சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது சர்வதேச நீதிமன்றத்தின் ஆலோசனை கோரி நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு நூற்று முப்பத்தி ஏழு நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன